வணக்கம். உங்களோட வாழ்க்கையில சில பேர்கிட்ட சில விஷயங்களை எதிர்பார்த்து நிக்கிறத விட ஒண்ணுமே இல்லாத இருந்துடுறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. யார்கிட்டயாவது ஒரு விஷயத்த நீங்க எதிர்பார்த்து நிற்கும் போது, இல்ல அடுத்தவங்க உங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நீங்க அடிமையாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணுமே இல்லைன்னா கூட நீங்க கௌரவமா இருந்துட்டு போயிடலாம். யாருக்கிட்டையும் எதிர்பார்த்து அந்த இடத்துல நீங்க அவமானப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. புரிஞ்சுக்கோங்க. இங்க அளவுக்கு மேல யாருக்கிட்டையுமே உறவாடாதீங்க, உரையாடாதீங்க. ஏன்னா உங்களோட நேரம் தான் விரயமாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பொழப்புமே இருக்காது, எந்த ஒரு வேலையும் இருக்காது. அடுத்தவங்களோட குடும்பத்தை கெடுக்கிறது தான் அவங்களுக்கு வேலையாவே இருக்கும். உக்காந்து பொழுதுக்குனா கூட உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒண்ணுக்கு ரெண்டா உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்களுக்குள்ளேயே பிரச்சனையை நெண்டி விடுறதுக்கு இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மனுஷங்க கிட்டலாம் ஒரு அளவோட நீங்க பேசுறது தான் உங்களுக்கு நல்லது. உங்களோட நேரத்தையும் விரயமாக்கிடுவாங்க. கடைசியில உங்களோட குடும்பத்திலையும் பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க எதை வேணாலும் திரும்ப பெற்றிடலாம். ஆனா நீங்க இழந்த அந்த காலத்தை மட்டும் உங்களால மறுபடியும் பெறவே முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு சிலர்கிட்ட அளவோட பேசுறதோட நிறுத்திக்கோங்க. அளவுக்கு மீறி பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு தான் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. ஒண்ணு மட்டும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, உங்களோட பழகுற எல்லாருமே உண்மையாதான் இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க நம்பிடாதீங்க. எல்லாருமே உனக்கானவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத, அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சு மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருக்காதீங்க. இங்க பாசம் அப்படிங்கிற பேருல நிறைய பேர் உங்களை ஏமாத்துறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த மாதிரி ஏமாறுறதுக்கு நீங்க தயாரா இருக்காதீங்க. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்க சில பேரை பத்தி தெரியாம போயிடுச்சு அப்படின்னு நீங்க வருத்தப்படுறதை விட, இப்பவாது இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாழ்க்கைய பாசிட்டிவா எடுத்துட்டு போங்க. எப்ப பார்த்தாலும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இவங்களை பத்தி எனக்கு தெரியவே இல்லையே, ஏண்டா கடவுளே இத்தனை நாளா நான் இப்படி கண்மூடித்தனமா இருந்துட்டேன் அப்படின்னு நினைச்சுலாம் வருத்தப்படாதீங்க. அட்லீஸ்ட் இப்பவாது உன்னோட சுயரூபம் எனக்கு தெரிஞ்சுதே அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா உங்களோட வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போங்க. இங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கணும், இல்ல நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது சோம்பேறித்தனத்தினுடைய உச்சக்கட்டம். ஆனா ஒரு விஷயம்தான் உண்மை, நாம எந்த விஷயத்துக்காக உழைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய எழுதப்படாத விதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில பணம் இல்லாம பரதேசியாவும் என்னைக்குமே இருக்காதீங்க. பணத்தை மட்டும் தேடக்கூடிய பைத்தியக்காரனாவும் இருந்துராதீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு டேஞ்சரான ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பல பேரு மனுஷ வடிவுல இருக்கக்கூடிய பச்சோந்தி தான் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. அவங்களுடைய தேவைக்காக நம்ம கிட்ட வந்து நல்லா சிரிச்சு பேசி நடிச்சு நம்ம காலையும் புடிப்பாங்க. தேவை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கழுத்தையே நெரிக்கிறதுக்கும் தயங்க மாட்டாங்க. ஸோ எல்லார்கிட்டயுமே நீங்க பழகுங்க, பேசுங்க. நான் எல்லா வீடியோ பதிவுலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். எல்லார்கிட்டயும் பேசுங்க. ஒருத்தவங்களோட கேரக்டர் இதுதான் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க நேர்மையா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எங்க போனாலும் பிரச்சனை தாங்க. ஏன்னா அவங்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிக்கிற மனுஷங்களை ஏத்துக்கவும் முடியாது அவங்களால. இங்க மத்தவங்களை காயப்படுத்தக்கூடிய அந்த புன்னகையை விட யாரையுமே காயப்படுத்தாத இருக்கிற அந்த மௌனம் சிறந்தது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் நிறைய வீடியோ பதிவுல சொல்லியிருப்பேன், சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க, அடுத்தவன் வயிறெறிஞ்சு சாகட்டும் அப்படின்லாம் நிறைய வீடியோ பதிவுல சொல்லியிருப்பேன். அது எதுக்காக சொல்லியிருப்பேன்னா, உங்களை கஷ்டப்படுத்திட்டு போனவங்க முன்னால நீங்க சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க, அதுதான் நல்லது. ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறப்போ அந்த இடத்துல போய் சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறீங்க, அவங்க மனசை காயப்படுத்துறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த தப்பை இதுக்கு மேல செய்யாதீங்க. அந்த இடத்துல மௌனமா கடந்து வந்துடுறதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க நிம்மதியா வாழ்ற ஒரு வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது யாருக்குமே ரொம்ப சீக்கிரத்துல கிடைச்சிரவே கிடைச்சிராதுங்க. நான் நிம்மதியா வாழ்றேன் அப்படின்னு உங்களால சீக்கிரத்துல சொல்லவும் முடியாது. ஏன்னா இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது அவ்வளவு சீக்கிரத்துல யாருக்கும் நிம்மதியை கொடுத்துறாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில பணம் இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா நிம்மதி மட்டும் இருக்கவே இருக்காது. கடைசி வரைக்கும் நாய் மாதிரி லோ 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 லோன்னு தேடி அலைஞ்சு எங்கடா நிம்மதி அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்போம். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நாம என்னைக்கு நிம்மதியை தேடுறதை நிறுத்துறோமோ அன்னைக்குதான் நம்மளோட வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை அப்படியே ஏத்துக்க பழகிக்கோங்க. அப்படி ஏத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களோட வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிறது தன்னால வந்துருங்க. நமக்கு ஒருத்தர்கிட்ட எந்த அளவுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ நாம முடிவு பண்ணக்கூடாது. ஒருவேளை அந்த இடத்துல நாம தான் அவங்க அந்த உரிமையை வந்து முடிவு பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல அவமானங்களும் இழப்புகளும் தான் மிஞ்சும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. எல்லா இடத்துலயுமே ஒரு அளவோட பழகுங்க. அளவுக்கு மீறி நாம ஒரு இடத்துல போய் உரிமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு பாத்தீங்களா, அதுவே நம்மள செருப்புல அடிச்ச மாதிரி இருக்கும். நம்மள உனக்கெல்லாம் இங்க உரிமையே கிடையாது அப்படிங்கிறத வார்த்தையால சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அவங்க பாக்குற அந்த ஒரே ஒரு பார்வை போதும். முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயுமே லிமிட்டேஷனோட நடந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எந்த இடத்துலயுமே எனக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஓவரா நம்ம ஆட்டம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நம்ம மனசுதான் கஷ்டப்பட்டு வந்து நிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த உரிமைகள் என்ன அப்படிங்கிறத அடுத்தவங்க தான் டிசைட் பண்ணுமே தவிர, நாம முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாயிருங்க. இங்க நெருப்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த நெருப்ப விட நம்ம வாயில இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அந்த வார்த்தைகளுக்கு தான் ரணங்களை தரக்கூடிய அந்த எப்படி சொல்றது? ரொம்ப அதிகமான ரணங்களை தரக்கூடிய அந்த சக்தி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நெருப்பு கூட ஒரு தடவை சுற்றுச்சு அப்படின்னா, அந்த காயம் ஆறி போச்சு அப்படின்னா அது அவ்வளவுதான். ஆனா ஒரு குறள் இருக்கு, திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு அப்படின்னு சொல்லுவார். சோ எதுக்காக இந்த வார்த்தை அப்படின்னா, நெருப்புல சுட்டா கூட அது அப்படியே அந்த புண்ணு ஆறி போச்சு அப்படின்னா அது மறந்து போயிடும். ஆனா நம்ம வார்த்தையால சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அந்த வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ஹார்ஷான அந்த கடுமையான வார்த்தைகள் சாவர வரைக்கும் நம்ம மனசுல இருந்து ஆறாத வடு மாதிரி அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க மனசு பாதிக்காத அளவுக்கு பேசுங்க. யாராவது ஒருத்தவங்க உங்களை ஹார்ஷா பேசுறாங்க, கடுமையான வார்த்தைகளை சொல்லி திட்டுறாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அந்த வார்த்தையை கேட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க மனசு வலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதையெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களோட வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க ஈஸியா வெளியே வந்துடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இங்க வலிகளை தரக்கூடிய அந்த காயங்களை விட சில பேரினுடைய அந்த வார்த்தைகள் தருகின்ற காயங்கள் இருக்கு பாத்தீங்களா? அதுதாங்க இங்க அதிகமா இருக்கும். நிறைய பேரு ஐயோ அப்பா என்ன சொல்றது, அப்படியே வார்த்தையிலேயே குத்தி குத்தி பேசுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது நம்மளோட மனசு அப்படியே வேதனையா தான் இருக்கும். வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. காயம் தரக்கூடியதுதான் இருந்தாலும் அதை என்ன பண்றது அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல இருந்து நீங்க நகர்ந்து போறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கையில வெற்றியும் நிரந்தரம் கிடையாது, தோல்வியும் நிரந்தரம் கிடையாதுங்க. இங்க பல பேருக்கு போராட்டம் ஒன்றுதான் நிரந்தரமாயிக்கிட்டே போயிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில நீங்க பெருசா ஜெயிச்சிட்டீங்களா? யோசிச்சு பாருங்க. இல்ல தோத்து போயே கிடக்குறீங்களா? ரெண்டுமே கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடைசி வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். இதுதான் வாழ்க்கை. அதுக்காக போராடக்கூடிய அந்த குணத்தை நம்ம நிறுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போதும்பா என் வாழ்க்கையில நான் ஓடுனதெல்லாம் போதும், ஓஞ்சி போய் உட்கார்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஓடிக்கிட்டே இருங்க, போராடிக்கிட்டே இருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில சில கமிட்மெண்ட்ஸ் நீங்களே உருவாக்கிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து ப்ரெஷரை கொண்டு வந்து உங்க மைண்ட்ல போட்டு குழப்பிக்கணும் அப்படின்னு அவசியமே இருக்காதுங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில எதை பத்தி யோசிச்சு நம்ம ஃபீல் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சு அதுக்காக ஒரு கவலைப்படுவாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களா இங்க நிறைய பேர் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் கவலைகள், பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம அடுத்து நம்மளோட லைஃப்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணுங்க.
எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா, ஒரு திருமணமான ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா, நம்ம பிள்ளைகள அடுத்து என்ன பண்ணலாம்? என்ன படிக்க வைக்கலாம்? இல்ல நம்மளோட லைஃப்ல அடுத்தது நாம என்ன அச்சீவ் பண்ணலாம்? அப்படிங்கிற விஷயத்த யோசிங்க. அதுக்காக முயற்சி பண்ணுங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல உங்கள நீங்க பிஸியாக்கிக்கிட்டே இருங்க. அப்பதான் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்க மைண்டுக்கு வராதுங்க. இங்க எந்த சூழ்நிலையிலுமே உங்களுக்கு நீங்களே ஆறுதலும், தைரியமும் சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் மட்டும் உங்ககிட்ட இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த காயங்களையும் உங்களால எளிதா கடந்துற முடியும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. அத மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. யாரும் உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நீங்களும் அடுத்தவங்களோட லைஃப்ல போய் தேவையில்லாத ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல அவங்க மனச காயப்படுத்தி படுத்தி அதுல வந்து சந்தோஷப்படாதீங்க. நெறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. சோ நீங்க அந்த மாதிரி இல்ல அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. சோ நம்மளோட மோட்டிவேஷன் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் வேற ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெறைய பேர் நம்மளோட சேனலுக்கு வந்து நல்ல சப்போர்ட் பண்றீங்க. நெறைய கமெண்ட் பண்றீங்க. பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் பார்க்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நெறைய பேர் வாழ்க வளமுடன் அப்படிங்கிற அந்த வார்த்தைய கமெண்ட் பண்றீங்க பார்த்தீங்களா? எனக்கு உண்மையாவே கடவுளே வந்து எனக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி இருக்குதுங்க. யாரோட வாயில இருந்தும் அவ்ளோ சீக்கிரமா அடுத்தவங்கள வாழ்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் பெருசா வந்துராதுங்க. சோ அந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்றீங்க அப்படின்னா, நீங்க எல்லாமே ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனுஷங்களா தான் இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்த்து என்னைக்குமே எனக்கு தேவை அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.